வந்து விட்டீர்களா?
வழி எதுவானால் என்ன? உன் மொழியிலே தேன், விழியிலே ஒளி மாறிவிடுகிறதா வசந்தி?
பிரபு,
வசந்தி, உன்னோடு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை.
ஊமையாகவே இருங்கள். அந்த உயாரத்தை நான் ரசிக்கிறேன்.
இப்போது நீ எது கேட்டாலும் கொடுப்பேன்.
வந்தது ஆபத்து. நான் கேட்பதாக நினைத்ததை கூட இப்போது கேட்கப் போவதில்லை.
ஏன் வசந்தி?
சமயம் பார்த்து கேட்கிறார், சாகசக்காரி என்பீர்கள். நான் என்ன தசரதனை மாற்றிய கைகேயா? வேண்டாம் வேண்டாம்.
என்ன வசந்தி கே?
ஒன்றுமில்லை. மனோகரன் நாட்டை விட்டு போய்விட்டான்.
அதை ஏன் கிளறுகிறாய்?
இல்லை, இளவரசன் இல்லாத நாடு எழிலில்லாத ஓவியம் போலத்தானே.
அதற்கு என்ன செய்ய?
ஏன் நம் வசந்தன் இளவரசன் ஆக்கிவிட்டார்?
பைத்தியம். வசந்தனை விட நீ பெரிய பைத்தியம்.
சுவாமி,
அவனை இளவரசனாக்க கூடாது. பைத்தியக்காரர்களுக்கு தலைவனாக பட்டம் கட்ட வேண்டும். அவனுக்கு முடிசூட்டினால் முதலில் நீ பைத்தியம், பிறகு நான் பைத்தியம், அப்புறம் இந்த நாடே பைத்தியம்.
ஒரு யோசனை தான் உங்களை கேட்டேன். என் மகன் மட்டுமல்ல இவன், தங்கள் மகனும் தான். தங்களை விட எனக்கு என்ன ஆசை வந்து கிடக்கிறது? என் லட்சியம் தங்கள் சுகம், சுயநலமல்ல.
எனக்கு தெரியாதா கண்ணே? ஆனாலும் வசந்தன்.
அந்த பேச்சு வேண்டாம், விபரீத பேச்சு. பைத்தியத்துக்கு பட்டம் சூட்டினால் என்ன ஆகும் என்று எனக்கு தெரியும். உங்களை கிண்டல் செய்தேன், அதற்குள் நீங்கள்.
வசந்தி.
பிரபு, நிலாமுற்றம் தேடுகிறது, வாருங்கள்.
அவனுக்கு முடிசூட்டினால் முதலில் நீ பைத்தியம், பிறகு நான் பைத்தியம், அப்புறம் இந்த நாடே பைத்தியம்.
ஆம், நான் தான் பைத்தியம். புருஷோத்மனின் மனதை புரிந்து கொள்ளாத பைத்தியக்காரி நான் தான். எப்போதும் காரியம் கெட்டுவிடவில்லை. தப்பியோடிய மனோகரனை எப்படியும் கொல்ல வேண்டும். நன்றி கட்ட இந்த ராஜனை நாடு கடத்த வேண்டும். சோழ நாட்டை வசந்த நாள வேண்டும். அதற்கு உதவி செய்யக்கூடியவன் என் பழைய காதலன் உக்ரசேனன் தான்.
யாரங்கே? ஒரு கொடியவன் உள்ளே சிக்கியிருக்கிறான், விடாதீர்கள் அவனை.
அழாதே, கத்தாதே, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன்.
பிசாசா கடவுளா?
இல்லை வசந்தா, மனிதன்.
மனுஷனா? என் கண்ணுக்கு தெரியலையே.
தெரிய மாட்டேன். என் ஐயன் குருநாதன் அருள், அறிவின் விளைவு, ஒரு மருந்தின் வேலை.
அந்த மருந்துல எனக்கு கொஞ்சம் தெரியலையா?
தருகிறேன், ஆனால் நீ நான் சொல்றபடி கேட்க வேண்டும்.
ஓ,
முதலில் ஒரு சிப்பாயை கூப்பிடு.
நான் கூப்பிட்ட உடனே என் கண்ணுக்கு தெரிவியா?
தெரிவேன், நீ கூப்பிடு.
சிப்பாய், கதவு தர, நான் இளவரசன் வசந்தேன்.
சந்தேகம் இல்லை, சந்தேகம் இல்லை. மனுஷன் மனுஷன்.
வசந்தா, கதவை திற.
மருந்து
பிறகு தருகிறேன், வா.
வாருங்கள், தேடுங்கள், பிடியுங்கள். மருந்து மருந்து, ஏய் மறந்துடாத, மருந்து.
சபாஷ் பாரட்சையா பார், என்னை போலவே என் வசந்த சேனைக்கும் என் ஞாபகம் வந்து விட்டதாம். புருஷோத்தமனை கொன்று அந்நாட்டுக்கு என்னை அதிபதியாகும்படி எழுதியிருக்கிறார். பிறகு நான் உங்கள் பக்கத்திலேயே இருப்பேன், தங்கள் வசந்த சேனை. அக்ஷயா, சிம்மாசனம் சிற்றடையாள், நீ உடனே சென்று வசந்த சேனையை தந்திரமாக சந்திக்க வேண்டும். நானும் படையெடுத்து புறப்படுகிறேன்.
படியே மகாராஜா. சதிகாரி ஓலை தயாரித்து விட்டான். அவள் காரியத்தை வெற்றிகரமாக்க கடைசி ஓலை. கொஞ்சம் ஏமாந்தால் அதுவே நமக்கு சாவோலையாகிவிடும்.
விஷயத்தை சொல் வர்மா.
வசந்தனுக்கு முடிசூட்ட முயன்றாள் வஞ்சகி. மன்னர் மறுத்தார். ஆகவே இந்த மாநிலத்தை வசப்படுத்தி மகனை அரசனாக்க மாற்றான் உக்ரசேனனுக்கு மடல் அனுப்பியிருக்கிறான்.
உக்ரசேனன் இமயபுரி வேந்தன்.
ஆம், நம் சாம்ராஜ்யத்தில் நுழைய சமயம் பார்த்திருப்பவன்.
உக்ரசேனிடமிருந்து பதில் கொண்டு வருவான். இந்த வழியாகத்தான் வந்தாக வேண்டும். வாருங்கள்.
சதிசீலரே, யாரோ ஒருவர் குதிரை மீது.
யார் நீ?
என்னையா கேட்கிறாய்? நான் தான்
எங்கே போய் கொண்டிருக்கிறாய்?
போக வேண்டிய இடத்திற்கு போகிறேன்.
அன்புள்ள வசந்த சேனைக்கு அக்ஷயனை துணைக்கு வைத்துக் கொண்டு அரண்மனைக்குள் ஆக வேண்டியதை கவனி. படைகளுடன் நானும் புறப்படுகிறேன். புருஷோத்தமனை தொலைப்போம், புது வாழ்வு தொடங்குவோம். உக்ரசேனன்.
துரோகம், விடக்கூடாது இதை.
இப்போதே புறப்பட வேண்டும். அந்த வக்ர புத்திக்காரியை கூண்டோடு அழிக்க வேண்டும்.
அழித்து விட்டால் உங்கள் வீரம் வெளிப்படும், அந்த வேசியின் வேஷம் வெளிப்படாது. இளவரசே, அரை நொடியில் சாகடிப்பதற்காக அல்ல இவ்வளவு காலம் இப்படியெல்லாம் நான் ஏங்கி திரிவது. என்னாலும் முடியும், எப்போதோ செய்திருப்பேன்.
ஏன் செய்யவில்லை?
விவேகம் இளவரசே, விவேகம். அவளை கொண்டிருந்தால் அந்த கள்ளிக்காக கண்ணை இழந்த அரசர் கண்ணீர் வடித்திருப்பார். அவள் சூழ்ச்சிகள் அம்பலமாகி இருக்காது. சூதுக்களை உலகம் தெரிந்து கொண்டிருக்க முடியாது. அவளை சாகடிப்பதில் இல்லை நம் சாமர்த்தியம்.
அதற்கு வழி?
முள்ளை முள்கொண்டு எடுப்பது போல சூழ்ச்சியை சூழ்ச்சியால் தான் வெல்ல வேண்டும். சொல்லுகிறேன் வாருங்கள்.
மகாராஜா, பைத்தியத்திற்கு வைத்தியம் பார்ப்பதில் மகா கெட்டிக்காரனாம் ஒருவன்.
சரி, சேனாவிடம் அழைத்து போ.
உத்தரவு. இவரை மகாராஜா தங்களிடம் அனுப்பினார். பெரிய வைத்தியரா.
யார்?
மகாராணி, நான் ஒரு வைத்தியன். என் பெயர் உக்ரசேன தூதன்.
ஓ, அப்படியா? நீளமான பெயர். நீ போகலாம்.
உமது பெயர்தானே அட்சயன்?
ஆமா மகாராணி.
அரசனை சரியானபடி ஏமாற்றிருக்கிறேன்.
ஆமா, என்னை யாரென்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது.
சரி, நீர் வைத்தியரை போல நடித்துக் கொண்டிரும், மற்றவர்களை நான் கவனிக்கிறேன்.
நடிப்பதா பிரமாதம்.
வைத்தியா, ஏண்டா மருந்து மருந்து நீ உயிரை வாங்குற?
அதுக்குதான் முயற்சி பண்றேன், நடக்கலையே.
எதுக்கு உயிரை வாங்குவா?
ஆண்டவன் புண்ணியத்துல உங்க ஆயுசும் நீடிச்சு, இந்த வியாதியும் நீடிச்சு, அடியே உத்தியோகமும் நீடிச்சு இருக்கணும்னு சதா யமதர்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வைத்தியா, யமனுக்கு வாகனம் என்னடா?
எருமக்கடா. அதனாலதானே கெட்டவங்க கிட்ட மெதுவா வர்றான். ஏன்னா வாகனம் எருமக்கடா இல்ல?
ஆமா ஆமா, சந்தேகம் இல்லை, சந்தேகம் இல்லை.
வைத்தியரே, என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை முதலில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
என்ன பகடரே?
நிலையில்லா வாழ்வு. புது வைத்தியர் வந்தாச்சு வசந்தனுக்கு.
அப்ப நானும்
சற்றே விலகி இரும் பிள்ளாய்.
புது வைத்தியா, உனக்கு என்ன தெரியும்?
மருந்து கொடுக்காமலே ஒரு முடிவு கட்டுவேன் வியாதியை.
அப்படின்னா நீதான் உண்மையான வைத்தியன். சந்தேகம் இல்லை, சந்தேகம் இல்லை. பழைய வைத்தியா, நீ ஓடு.
வீரசிம்மா, திடீரென புறப்பட வேண்டியிருக்கும். நமது படைவீரர்கள் எல்லாம் தயார்தானே?
தயார் அரசே.
இதை புருஷோத்தமனின் அரண்மனையில் நுழைந்து வசந்த சேனையின் மூலம் அட்சயனிடம் சேர்ப்பிக்க வேண்டும்.
அம்மா, அட்சயரு கடிதம் எங்கே? உக்ரசேனர் வந்து விட்டாராம். சாது வேடத்தில் வருகிறார்களாம் எல்லோரும்.
என்ன?
என்ன அக்ஷயா?
ஒன்றுமில்லை. சாதுக்கள் வேடத்திலே தான் பல சாம்ராஜ்யங்களை சாய்த்திருக்கிறார்கள்.
ஓஹோ, ஆமாம். அவர்களை எப்படி அரண்மனைக்குள் அழைப்பது?
ஆலோசிக்க வேண்டியதுதான்.
ஆலோசனை என்ன? அரை நொடியில் ஏற்பாடு செய்கிறேன். அக்ஷயா, இது வந்து விடுகிறேன்.
வரவேண்டும், வரவேண்டும். சுவாமி, அமருங்கள்.
புருஷோத்தமராஜன், பகவானின் பேரருள் சித்திக்கட்டும். நாடகமே உலகம். நாளை நடப்பதை யார் அறிவார்?
உண்மை, உண்மை.
இதுதான் ராணியோ? மகாலட்சுமி நளாயினி ராணி, மனம் போல் வாழ்வாய். எண்ணங்கள் நிறைவேறட்டும்.
வசந்தா, சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிக்கொள்.
பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் வேண்டும். விகடா விகடா, பாடத்தை மறந்துட்டான்டா.
போதும் போதும்.
வாழ்க வாழ்க. ஏ ராஜன், மறந்தே போனோம் மகேசன் நினைவு. நல்ல சமயத்தில் தான் நாம் இங்கு வந்தோம். உனக்கு ஒரு பெரிய ஆபத்து வர காத்திருக்கிறது, அதுவும் உடனடியாக.
சுவாமி,
அதிலிருந்து நீ தப்ப வேண்டுமானால் நீயும் உன் ராணியும் இந்த க்ஷணம் முதல் நாளை காலை வரையில் பிரிந்திருக்க வேண்டும்.
அப்படியா?
இல்லாவிட்டால் மரணம் சம்பவிக்கும்.
மகாராஜாவை பிரிந்திருப்பதா?
நாளை காலை வரைதானே வசந்தி?
ஆமாம், பிரியுங்கள். ஆண்டவன் அருள்பாலிப்பானா.
ஞாபகம் வந்துட்டுது. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்.
வசந்தா,
மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும்.
ஏய், சும்மா இரு.
மதி வேண்டும் நின் கருணை.
வசந்தா,
அப்பா
எல்லாம் கடவுள் செயல். ராஜன், இந்த சடலம் சற்று இளைப்பாற
இதோ ஏற்பாடு செய்கிறேன்.
ஆடம்பரமில்லாத ஆண்டவன் பூஜை அறை தேவை.
சரி சுவாமி.
நாராயண.
காஷாய உடை, அதற்குள்ளே கட்க வேண்டிய படை. மடை திறந்தாற் போல் பூந்து விட்டார்கள். தடை எதுவுமின்றி தபோதனர் வேடத்திலே. இனி அரைக்கணம் தாமதித்தால் சோழமண்டலம் அடிமையாகிவிடும். உடனே புறப்படுங்கள்.
ஆமா, அதுதான் சரி. விடக்கூடாது, உடனே புறப்பட வேண்டும்.
பொறுங்கள். மனவலிமை இருக்கிறது நமக்கு தாயகத்தை விடுவிக்க. அதே நேரத்தில் மாற்றானின் படை வலிமையும் பற்றி கொஞ்சம் யோசிக்க வேண்டும்.
இதோ ராஜப்பிரியனை உடனே பாண்டிய நாட்டுக்கு அனுப்புவோம். பாண்டிய நாட்டு படைகள் வந்துவிட்டால் நமது போராட்டத்தை உடனே துவக்கலாம்.
நல்ல யோசனை. இளவரசே, நீங்கள் உடனே அரண்மனைக்கு செல்லுங்கள். அப்போதுதான் அன்னை, தந்தை, மனைவி ஆகியோருக்கு எந்தவித ஆபத்தும் அணுகாமல் கண்காணித்துக் கொள்ள முடியும். மற்றவைகளை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம்.
மனோகரா, நீ உடனே புறப்படு. ராஜப்பிரியா, நீயும் பாண்டிய நாட்டுக்கு புறப்படு.
யார்? ஓ, ராணி வசந்தா தேவியா?
சுவாமிகளுக்கு ஆண்டவன் நினைவு.
ஆண்டவனை பற்றி அல்ல, ஆண்டு கொண்டிருப்பவளை பற்றி. உட்கார் உல்லாசி.
பழரசம் மருந்துங்களே.
முதலில் உன் பார்வரசம் அருந்துகிறேன் கண்ணே.
உங்களை பார்த்து எவ்வளவு நாட்களாகிறது. கூப்பிட்டீர்களாமா? இல்லை, போடி.
முகிற்கூட்டம், முல்லை தோட்டம், ரோஜா கொல்லை,
சுவாமி.
யுத்தத்தில் இன்பத்தின் எல்லை.
ஆனால் திட்டங்கள் எல்லாம் எப்படி திட்டிருக்கிறீர்கள்?
தைரியமாக அரண்மனையின் முக்கிய பகுதிகளை எல்லாம் நமது ஆண்டி வேடம் தரித்த வீரர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஆணையிட்டால் போதும், போர், புருஷோத்தமன் கைது.
போர் கூட தேவைப்படாது. புருஷோத்தமனை பட வீரர்கள் பலரை என் கைக்குள் போட்டு வைத்திருக்கிறேன்.
சபாஷ், போர் வந்தால் தான் என்ன? எதிரி படைகள் அரண்மனைக்குள் வந்த பிறகு யாரால் தான் எதிர்த்து ஜெயிக்க முடியும்?
எதிரிப்படை அரண்மனைக்குள் மட்டுமா வந்திருக்கிறது?
அந்த புறத்திற்கே வந்துவிட்டது என்கிறாயா? இது சரணாகதி.
சரி, இருங்கள், இரவு வருகிறேன்.